கேமரா ஜூம் இன் டார்க் ரூம்ல ஒரு எல்இடி லைட் பிளிக்கர் ஆகுது பிஜிஎம் ஸ்ட்ரேடீம் இன் பியானோ டியூன் ஸ்லோ மோஷன்ல

மில்லியன் பிளேயர்ஸ் அடிச்சு தூக்குச்சு ஓப்பன் கிரிட்டிக்ல எண்பத்தி நாலு பை நூறு கிரிட்டிக் டார்லிங் மாமா இப்போ நவம்பர் நாலு முதல் ஃப்ரீ கிளைம் பண்ணிக்கலாம் சப்ஸ்கிரைபர் இருந்தா ஃபார் எவர் உங்க லைப்ரரியில இருக்கும் ஓ கேட் ஐஸ் ரிஃப்ளக்ஷன் நினைச்சு பாரு ப்ரோ நீ ஒரு ஜிஞ்சர் கேட் உன் பக்கத்துல பீட்வெல் ட்ரோன் ஃப்ளோட் பண்ணுது வால்டு சிட்டில ரோபாட்ஸோட பேசுற ஜர்க்ஸ் மியூட்டன்ட் பாக்டீரியா உன்ன துரத்துற லெவல் டிசைன் பாரு இன்சேன் எஸ்தெடிக்ஸ் ஆங்கிரி ஃபிஸ்ட் ஸ்லாம் ஆனா ஒரு சின்ன பிரச்சனை பல பேர்

ஆயிரம் படனுமா சுருட்டு வல்லாரியா கொட்டதுமா கெடகரி நத்தீலி வஞ்சரம் படையல நேரா தள்ளுமா அரவடி ஆயிரம் படனுமா சுருட்டு வல்லாரியா கொட்டதுமா உருமைய உரிச்சு தட்டுமா உருமம்பலும் எதுக்கு வாங்குமா